சார் கவுன்சிலிங் அப்ளிகேஷனே போடல சார், நான் கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறதுக்கு எனக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. புது காலேஜ் ஏதாச்சும் வருதாங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. புது காலேஜ் வருது. இதை வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க, அவங்க காலேஜை சூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு வேளை காலேஜில் முன்னாடியே ஜாயின் பண்ணியிருப்பாங்க, பேருக்காக வந்து கவுன்சிலிங் போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து காலேஜில் ஜாயின் பண்ண மாட்டாங்க. அப்போ உங்கள் ரேங்க் வந்து இன்க்ரீஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால வந்து யாருமே பயப்படாதீங்க. பயப்படுறதுக்கான தேவைகளே இங்கே இல்லை. உங்கள் ரேங்க் இன்னும் முன்னாடி போறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்கு. உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரேங்க் போன தடவை என்ன கிடைச்சதோ அது கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அதை மறந்துடாதீங்க. அந்த மைண்ட் செட்டை வச்சுட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நல்ல சீட்டு கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இதுல ஏதோ ஒன்று சொதப்புனீங்க, இந்த நாலேஜ் தெரியாம இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய காலேஜ் கிடைக்காம ஒரு நார்மல் காலேஜ் இல்ல மோசமான காலேஜ் கிடைக்கிறதுக்கு தான் ஆப்பர்ச்சுனிட்டி அது இருக்கு. எட்டாயிரம் பேருங்களா? இதுல வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேர்ல ஐம்பத் ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் தான் வந்திருக்காங்க. இதுல ஒரு இருபத்தாறாயிரம் பேர், இதுல ஒரு எட்டாயிரம் பேர், ஆல்மோஸ்ட் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேர். அப்போ ரவுண்ட் த்ரீல ஃபர்ஸ்ட் ரேங்க் இருக்கிறவங்க வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரேங்க் முன்னாடி போயிடுறாரு. இங்க அப்ளை பண்ணவங்க நிறைய பேர் வந்து மெடிக்கல் ஃபீல்டு, அக்ரி ஃபீல்டு, வேற ஆர்ட்ஸ் ஃபீல்டு, இந்த மாதிரி நிறைய ஃபீல்டை சூஸ் பண்ணி போயிருப்பாங்க. நிறைய பேர் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டால ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்னென்ன காலேஜ் வந்து கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, என்னென்ன வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் இருக்குது, என்னென்ன வந்து அட்டானமஸ் காலேஜ் இருக்குது, என்னென்ன வந்து நான் autonomous college self financing college இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்கே பார்க்கலாம், அஃபீஷியலாக எங்கே பார்க்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் சொல்ல போகிறேன். சப்ளிமெண்ட்ரி கவுன்சில்னா என்ன, யார் யார் வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? நிறைய பேர் ஒரி பண்ணுறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஹையர் ரேங்க்ல எண்ட் அப் ஆயிருப்பீங்க. நாற்பத்தஞ்சாயிரம், ஐம்பத்தஞ்சாயிரம், அறுபத்தஞ்சாயிரம், எழுபத்தஞ்சாயிரம், ஒன்றரை லட்சம், ஒன்னே முக்கால் லட்சம், ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரேங்க் அப்படிங்கிற மாதிரி ஹையர் ரேங்க்ல எண்ட் எண்ட் ஆயிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, கடந்த ரெண்டு வருடங்களோட டேட்டா காமிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோவில் காமிக்கிற கடந்த ரெண்டு வருஷத்தோட டேட்டா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். புது காலேஜ் ஏதாச்சும் வருதாங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. புது காலேஜ் வருது. அதோட கவுண்ட்ஸ் வந்து ஏஐசிடி அப்ரூவல் பண்ணிட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியோட அப்ரூவலுக்காக வெயிட்டிங்ல இருக்காங்க. அதுல என்ன என்னென்ன பிரான்ச்சஸ் கொண்டு வர போறாங்க, எவ்வளோ சீட்ஸ் அலாட் பண்ண போறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து ஓவராலாக நமக்கு தெரிஞ்சது தான். நாலு கோர்சஸ் தான் கொண்டு வருவாங்க. அறுபது சீட்ஸ் தான் இன்டேக் வந்து இனிஷியலாக அலாட் பண்ணுவாங்க. ஸோ அது என்னென்ன காலேஜுக்கு எங்கெங்க போய் பார்த்தோம்னா தெரியும் புது காலேஜ் எங்கே ஓப்பன் வாங்குறாங்க அப்படிங்கிற எந்த வெப்சைட்ல பார்க்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றேன். சீட்ஸ் ஏதாச்சும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ என்னென்ன காலேஜ் வந்து கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, என்னென்ன வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் இருக்குது, என்னென்ன வந்து அட்டானமஸ் காலேஜ் இருக்குது, என்னென்ன வந்து நான் autonomous college self financing college இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்கே பார்க்கலாம், அஃபீஷியலாக எங்கே பார்க்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் சொல்ல போகிறேன். அதே மாதிரி சார் கவுன்சிலிங் அப்ளிகேஷனே போடல சார், நான் கவுன்சிலிங்ல கலந்துக்கிறதுக்கு எனக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா இல்லையா, உங்களுக்கு கவுன்சிலிங்கே அப்ளை பண்ணாதவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு என்ன அப்படிங்கிறதையும் வீடியோ எண்டில் சொல்றேன். அதே மாதிரி சப்ளிமெண்ட்ரி கவுன்சில்னா என்ன, யார் யார் வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் பற்றியும் சொல்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நான் முதலே சொன்ன மாதிரி ஹையர் ரேங்கில் இருப்பீங்க அப்படின்னா இந்த டேட்டா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு பூஸ்ட் அப் கொடுக்கும். ஸோ நார்மலாக நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எங்கே இருக்குது, அது குறிப்பாக வந்து இன்ஜினியரிங் காலேஜஸ் எங்கே இருக்குது, அது எது கவர்மெண்ட் காலேஜ், எது government aided college, self financing colleges என்னென்ன இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட் வந்து டோட், அதாவது த தமிழ்நாடு அரசு தொழில்நுட்ப கல்வித்துறை அப்படிங்கிற வெப்சைட்டில் W W dot D T E dot T N dot G O V dot இன்ங்கிற வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா காலேஜ்னு ஒரு பட்டன் இருக்குது. அந்த பட்டனுக்குள்ள இன்ஜினியரிங் காலேஜஸ்னு இருக்குது. அதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தனித்தனியாக சாய்ஸஸ் இருக்குது. அதில் போயிட்டீங்க அப்படின்னா எது எது கவர்மெண்ட் காலேஜ், எது எது government aided college, Annamalai university கீழே என்னென்ன வருது, அண்ணா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் காலேஜஸ் என்னென்ன இருக்குது, அண்ணா யூனிவர்சிட்டி கான்ஸ்டியூட்டட் காலேஜஸ் எந்தெந்த ஏரியாவில் இருக்குது, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் காலேஜஸ் என்னென்ன இருக்குது, அதே மாதிரி செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் எது அட்டானமஸ் காலேஜ், எது நான் அட்டானமஸ் காலேஜுங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸே வந்து இங்கே DOTE director of technical education வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி புது காலேஜஸில் எவ்வளோ சீட்ஸ் வரப்போகுது, புது காலேஜ் என்னென்ன வரப்போகுது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே ஏஐசிடி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த காலேஜ் வந்து கவுன்சிலிங்லேயே ஆட் பண்ணுவாங்க. ஸோ அது கரெக்டாக ஏஐசிடி அப்ரூவல் வாங்கியிருக்காங்களா, அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி அப்ரூவல் வாங்கியிருக்காங்களா புது காலேஜில் சேர்றதுக்கு முன்னாடி அதெல்லாம் கேட்டுட்டு ஜாயின் பண்ணுங்க. ஸோ அடுத்தது என்ன பண்ணால் முக்கியமான தகவல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலிங்கில் ஒரு ரவுண்ட் அனலைசிஸ் பார்க்கலாம். அதாவது இதே மாதிரி தான் கட் ஆஃப் உங்களுக்கு round one, round two, round three நடத்துனாங்க. கட் ஆஃப் அது மாதிரி வச்சுட்டு ரவுண்ட் ஒன்ல வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தோரு பேரை கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் ஜாயின் பண்ணது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பாஞ்சாயிரம் பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஜாயின் பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் ஜாயின் ஆயிருக்காங்க. வேறஸ் ரவுண்ட் டூவில் வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் ஜாயின் ஆயிருக்காங்க. ரவுண்ட் த்ரீல வந்து அதோட மியர் நாற்பத்தொம்போது பர்சன்டேஜ் தான் ஜாயின் ஆயிருக்காங்க. இது நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இதோட ரேஞ்ச் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரவுண்ட் ஒன்ல வந்து கட் ஆஃப் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி இரநூறு டு நூற்றி எழுபத்தொம்போது, நூற்றி எழுபத்தெட்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நூற்றி நாற்பத்தொன்னுலேருந்து இருக்கிற மாதிரி இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய இந்த ரேஞ்சில் என்ன இருக்கோ அது இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் கா கால்ஃபேர் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு பேர்த்த கால்ஃபேர் பண்ணிக்கிறாங்க ரவுண்ட் ஒன்ல. சிமிலர்லி ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீயோட கவுண்ட்டும் கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி நாலு பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா எழுபது புள்ளி ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு ஜாயின் பண்ணிக்கிறாங்க. மீதி முப்பது பர்சன்டேஜாக பேர் ஜாயின் பண்ணல. ஸோ அப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு இதில் ஒரு எட்டாயிரம் பேர் ரேங்கே வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரவுண்ட் டூவில் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருப்பார்ல, அவர் வந்து எட்டாயிரம் ரேங்க் முன்னாடி போயிடறாரு. எக்ஸாம்பிள் ரவுண்ட் டூவில் ரேங்க் வாங்கினவர் வந்து ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரேங்க்ல இருக்கிறாரு அப்படின்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக ரவுண்ட் ஒன் முடிஞ்சதுக்கப்புறம் எட்டாயிரம் பேர் ஜாயின் பண்ணல அப்படின்னா அவருடைய ரேங்க் வந்து எட்டாயிரம் ரேங்க் முன்னாடி போயிருது. இருபத்தி ஏழாயிரத்துல இருந்தாருன்னா அவரோட ரேங்க் பத்தொன்பதாயிரத்துக்கு போயிருது. ஸோ இது மாதிரி எல்லாத்தோட ரேங்க்குமே வந்து பூஸ்டப் ஆகி முன்னாடி போயிடுது. அதே மாதிரி ரவுண்ட் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் ஒரு எட்டாயிரம் பேருங்களா, இதில் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேரில் ஐம்பத் ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் தான் வந்திருக்காங்க. இதில் ஒரு இருபத்தாறாயிரம் பேர், இதில் ஒரு எட்டாயிரம் பேர்.
ஆல்மோஸ்ட் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேர். அப்போ ரவுண்ட் த்ரீல ஃபர்ஸ்ட் ரேங்க் இருக்கிறவங்க வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரேங்க் முன்னாடி போயிடுறாரு. புரியுதுங்களா? அப்போ நம்ம சீட்டே நம்ம வந்து பார்க்கறது எப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீல இருக்கிறவங்களுக்கான சீட்ஸ் பார்க்கறது வந்து நம்ம வந்து மாற்றிக்கணும். நம்ம சீட்ஸ் வந்து டிஎன்இ வெப்சைட்ல போய் நம்ம சீட்ஸ் பார்க்குறது வந்து நம்ம ரேங்க்குக்கு இவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறோம்ல, நாம ஒரு எட்டாயிரம் ரேங்க் முன்னாடியுமே பார்க்கலாம். சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது எட்டாயிரம் ரேங்க் முன்னாடி பார்த்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்லாம் இருக்குதான்னு பார்க்கலாம். ஸோ அதில் வந்து கொஞ்சம் பிரைட்டாக யூஸ் பண்ணுங்க. ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளோ ரேங்க் வந்து தள்ளி வரலைனாலும் இன்னொரு அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் தள்ளி வந்துச்சுன்னா எப்படி தள்ளி வரும் அப்படிங்கிற ஒரு அனலைஸ் உங்களுக்கு கொடுக்குற பாருங்க. இப்போ ரவுண்ட் த்ரீல பார்த்தீங்க, ரவுண்ட் நம்மளுக்கு வந்து ஓப்பனாக கொடுத்துருக்க பாருங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கவுன்சிலிங் இது கட் ஆஃப் தான் பார்த்துருக்கேன் பாருங்க. இரநூறு டு நூற்றி எழுபத்தொம்பது, நூற்றி எழுபத்தெட்டு, நூற்றி நாற்பத்தி மூணு இந்த கட்டு கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே முப்பத்தொம்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் கூப்பிடுறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த மாதிரியே ஒரு எழுபது எழுபது பர்சன்டேஜ் பேர் தான் வந்து ஜாயின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்ராக்சிமேட்டாக நம்ம எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாயிரத்தி நானூறு பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ மீதி இருக்கிற அந்த பன்னெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்களே அவங்க ஜாயின் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ ரவுண்ட் டூவில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வரவங்களுக்கு வந்து என்ன இருக்கு, பன்னெண்டாயிரம் பேர் முன்னாடி போயிருப்பாங்க, பன்னெண்டாயிரம் ரேங்க் முன்னாடி போயிடறாங்க. ஸோ இது ரவுண்ட் ஒன்ல இருக்கிறவங்களுக்கே வரும். ரவுண்ட் ஒன்ல கடைசியாக வரவங்களுக்கெல்லாம் வந்து ரேங்க் வந்து முன்னாடி போறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் ரவுண்ட் ஒன்ல ஃபர்ஸ்ட் டாப் டென்ல இருக்கிற அஞ்சு பேர் வரலைன்னா என்ன ஆகுது, பத்தாவது பதினொன்றாவது ரேங்க்ல இருக்கிறவங்களுக்கு வந்து அஞ்சு அஞ்சு ரேங்க் முன்னாடி போகும். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு. இப்போ ஒரு பத்தாயிரம் ரேங்க்ல ஒரு மூணாயிரம் பேர் வரல அப்படின்னா ஏழாயிரம் மூணாயிரம் ரேங்க் வந்து முன்னாடி போக போறீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து முன்னாடி போகிறது உங்களுடைய ரேங்கை விட நீங்கள் முன்னாடி போறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே அப்ளை பண்ணவங்க நிறைய பேர் வந்து மெடிக்கல் ஃபீல்டு, அக்ரி ஃபீல்டு, வேற ஆர்ட்ஸ் ஃபீல்டு, இந்த மாதிரி நிறைய ஃபீல்டை சூஸ் பண்ணி போயிருப்பாங்க. நிறைய பேர் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. நம்ம கவுன்சிலிங்க்கு நம்ம காலேஜ் சேர்ந்துருக்காதுன்னு சொல்லிட்டு ரேங்கிங் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் போய் ஜாயின் பண்ணியிருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஸோ அதனால் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. நீங்கள் வந்து ஒரு மூணாயிரம் ரேங்க் முன்னாடி போகலாம், ஒரு பத்தாயிரம் ரேங்க் முன்னாடி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதை எல்லாமே நடக்குமான்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் போட்டிருக்கிறபடி நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து கம்மியாக இருக்கலாம். இதை இதே மாதிரி நடக்கலாம், இல்லை இதை விட வந்து அதிகமாகவும் போகலாம், இதை விட கம்மியாகவும் போகலாம். ஆனால் பாசிபிலிட்டி is there. என்ன அப்படின்னா போட்ட எல்லாருமே வந்து காலேஜ் ஜாயின் பண்ணுவாங்களான்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ண மாட்டாங்க. ஒரு முப்பது பர்சன்டேஜ் மினிமம் ஒரு முப்பது பர்சன்டேஜ்னால வந்து இதை வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. அவங்க காலேஜை சூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு வேளை காலேஜில் முன்னாடியே ஜாயின் பண்ணியிருப்பாங்க, பேருக்காக வந்து கவுன்சிலிங் போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து காலேஜில் ஜாயின் பண்ண மாட்டாங்க. அப்போ உங்கள் ரேங்க் வந்து இன்க்ரீஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால வந்து யாருமே பயப்படாதீங்க. பயப்படுறதுக்கான தேவைகளே இங்கே இல்லை. உங்கள் ரேங்க் இன்னும் முன்னாடி போறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. அதனால இந்த ரேங்கை விட பின்னாடி கீழே போயிட மாட்டீங்க, இந்த ரேங்கை விட மேலே தான் போவீங்க. வரையா நீங்கள் ஒரு நூறாவது ரேங்க் வாங்கியிருக்கிறீங்க, எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பத்தாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் ரேங்க் ஐம்பதாயிரம் உங்கள் ரேங்க் வந்து ஐம்பதாயிரம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் மேலே ஏறி நாற்பதாயிரம் ரேங்க் தான் போவீங்களோ வழியோ கீழே இறங்கி போறதுக்கான சான்சஸ் கிடையாது. அதனால இனியிலிருந்து பாசிட்டிவாக நினைங்க. நீங்கள் இன்னொரு பத்தாயிரம் ரேங்க் முன்னாடியே வச்சு உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்க சீட்ஸ் எல்லாம் எடுங்க. ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங் எவ்வளோ வேணால் பண்ணலாம்.
அதனால் வந்து உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங்க்கு உங்களுக்கு அந்த மேட்ரிக்ஸில் வந்து உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் ஓப்பனாக இருந்துச்சு அப்படின்னா நிறையா சாய்ஸஸ் ஃபில்லிங் பண்ணுங்க. ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்க. யாருமே மனம் தளராதீங்க, உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. நம்ம போட்டு காமிச்சிருக்கோம் பாருங்க, முப்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் ஸ்கிப் பண்ணாங்க அப்படின்னாவே நீங்கள் வந்து நாற்பதாயிரம் ரேங்க் முன்னாடி வந்துடுவீங்க. ஸோ அதை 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 மைண்டில் வச்சுங்க. ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீ இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஈவன் ரவுண்ட் ஒன்ல கடைசி ஒரு முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர்த்து கூப்பிட்டுருக்காங்களா, இருபதாயிரம் பேர் வரும்போதே உங்களுக்கான ரேங்க் வந்து ஒரு அஞ்சாயிரம் ரேங்க் இன்க்ரீஸ்க்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து கரெக்டாக பார்த்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க. ஒருவேளை நம்ம ரேங்க்குக்கு இந்த சாய்ஸ் ஃபில்லிங் கிடைக்காது அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிடாதீங்க. பாஞ்சாயிரம் ரேங்க்ல வந்து போன வருஷம் இவ்வளோதான் இருந்திருக்கு, நம்ம பாஞ்சாயிரம் ரேங்க் கீழே பண்ணலாம் அப்படிங்கிற மைண்டே வைக்காதீங்க. ஒரு அஞ்சாயிரம் ரேங்க் முன்னாடியே வச்சு பண்ணுங்க, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஸோ சாய்ஸ் ஃபில்லிங்கில் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் வச்சு பண்ணுறதுனால முடிஞ்ச வரலும் உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் ஓப்பனாக இருக்கோ அது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணுங்கள். நிறைய ஆப்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். சாய்ஸ் ஃபில்லிங்கில் நிறைய சாய்ஸஸ் வைங்க, நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த twenty is to sixty is to டுவெண்ட்டின்னு இருக்கு பாருங்க. அந்த டுவெண்ட்டியில் அந்த ட்ரீம்னு இருக்குல்ல, அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்களே. ஒரு அஞ்சாயிரம் ரேங்க் முன்னாடி போய் என்னென்ன ட்ரீம் காலேஜ் இருக்கோ அந்த ட்ரீம் காலேஜ் எல்லாத்தையும் சூஸ் பண்ணுங்க. சாய்ஸு கா கோர்ஸு எல்லாத்தையும் சூஸ் பண்ணி எடுத்து வைங்க. ரியலிஸ்டிக்காக நமக்கு நம்மளோட ஒரு ரெண்டாயிரம் ரேங்க் முன்னாடி என்னென்ன காலேஜ் எல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்குதோ அதெல்லாம் ரியலிஸ்டிக்கில் வைங்க. அது ப்ளஸ் சேஃபர் ஜோனில் நம்ம ரேங்க்குக்கு என்ன கிடைக்கும், இப்போ ப்ரெசென்ட் ரேங்க்கு போன வருஷம் இந்த ப்ரெசென்ட் ரேங்க் என்ன கிடைச்சதோ அதெல்லாம் சேஃப் சேஃப் ஜோனில் வைங்க. ஆனால் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் ரேங்க்குக்கு மேலே இருக்கிறது தான் கிடைக்கும். முப்பதாயிரம் ரேங்க்ல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரேங்க் போன தடவை என்ன கிடைச்சதோ அது கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதை மறந்துடாதீங்க. அந்த மைண்ட் செட்டை வச்சுட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நல்ல சீட்டு கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இதுல ஏதோ ஒன்று சொதப்பனீங்க, இந்த நாலேஜ் தெரியாம இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய காலேஜ் கிடைக்காம ஒரு நார்மல் காலேஜ் இல்லை மோசமான காலேஜ் கிடைக்கிறதுக்கு தான் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகம் இருக்கு. ஸ்மார்ட்டாக செஞ்சீங்க அப்படின்னா நல்ல காலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். இதை பற்றி இன்னும் நிறைய டிஸ்கஷன் பண்ணலாம். இதை பற்றி நிறைய டேட்டாஸ் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வாட்ஸ்அப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் சேனலில் நிறைய டேட்டாஸை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய டேட்டாஸை ஷேர் பண்ண போகிறோம். அதனால மறக்காம நம்ம வாட்ஸ்அப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.